Super star Rajinikanth இப்போது நம்பர் 1 இடத்துல இருப்பதற்கு காரணம் அவருடைய கடின உழைப்பு தான். 73 வயதாகியும் ஒரு படத்தோட கதாநாயகனாக தற்போது வரை நடிச்சிட்டு வர்றது சாதாரணமான விஷயம் இல்லை. அந்த வகையில் கடைசியாக ரஜினியோட நடிப்பில் வெளியான ஜெயிலர் படம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. இப்போது tj Gnanavel ஓட இயக்கத்தில் வேட்டையன் படத்தை நடிச்சிட்டு வராரு. மற்றொரு புறம் தனது மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் லால் சலாம் படத்தில் ரஜினி நடிச்சிருக்காரு. இதை தொடர்ந்து லோகேஷ் இயக்கத்தில் உருவாகும் படத்தில் ரஜினி நடிக்க போறார். மேலும் அதற்குள்ளாகவே பார்த்தீங்கன்னா இப்போது நெல்சன் இயக்க போகிற ஜெயிலர் 2 படத்துக்கு கதை வந்து தயார் செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது ஜெயிலர் படத்தில் அவரது மகன் இறந்த நிலையில இரண்டாம் பாகத்தில் பேரனை வச்சு தான் மொத்த கதையும் நகர இருக்கான். மேலும் விரைவிலே ஸ்கிரிப்ட் தயாராக உடனே படமும் தொடங்க போகிறாங்களாம். விஜய் கூட ஒரு படத்தோட படப்பிடிப்பு முடிந்த பிறகு தான் அடுத்த படத்தில் கமிட் ஆவார். ஆனால் ரஜினி செம ஸ்பீடாக தொடர்ந்து படங்களை புக் செஞ்சுட்டு வரார். எப்போதும் நம்பர் 1 இடத்தை தக்க வச்சு கொள்ள வேண்டும் என்பதற்காக ஓய்வெடுக்காம உழைச்சு கொண்டிருக்காரு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அதோடு மட்டும் இல்லாம விஜய் இப்போது அரசியல்ல ஆர்வம் காட்டிட்டு வராரு. மேலும் அஜித்தும் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 1 அல்லது 2 வருடத்துக்கு ஒரு படம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு செஞ்சு இப்போது அவருடைய ட்ராக்ல போயிட்டு இருக்காரு. ஆனால் தலைவர் 73 வயதாகியும் இவர்களை ஓவர்டேக் செஞ்சு வரிசையாக படங்களில் நடிச்சிட்டு வராரு. மேலும் இதை தொடர்ந்து அடுத்தடுத்து பெரிய பெரிய படங்களில் புக் பண்ணி இப்போ நடிக்க போறாரு. சமீபத்தில் கூட நம்ம லிங்குசாமி வந்து நம்ம ரஜினியை மீட் பண்ணிட்டு போனார். இதனால லிங்குசாமி அவரோட படத்தை எடுக்க அதிக வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லப்படுது. மேலும் சங்கரோட ஒரு படம், ராஜமௌலி கூட ஒரு படம்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து 10 படங்கள்ல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பிஸியாக நடிக்க போறாரு. இதனால இந்த வயசுலயும் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தன்னுடைய நம்பர் 1 இடத்தை தக்க வச்சுக்க தொடர்ந்து அயராது உழைச்சிட்டு வராரு. என்னதான் ஒரு பக்கம் அவரோட வயசு ஏறிட்டே போனாலும் என்றைக்குமே இளமைன்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா படுவேகமாக ஜோராக வந்து அவர் நடிச்சிட்டு இருக்காரு. என்னதான் இளம் நடிகர்கள் எவ்வளவோ பேர் வந்தாலும், இல்லை முன்னணி நடிகர்கள் எத்தனை பேர் இருந்தாலும், சூப்பர் ஸ்டார்ன்றது நான் மட்டும்தான், நம்பர் 1 இடத்துல நான் தான் என்றைக்குமே இருப்பேன், நான் இருக்கிற வரைக்கும் என்னோட சாம்ராஜ்யம் என்றைக்குமே அழியாது, நான் ஓரம் உட்கார மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு ஒரு படத்துலையும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டர்ஸ் எடுத்து டிஃப்ரெண்ட்டாக ரசிகர்களை மகிழ்விக்கும் விதமாக பண்ணிட்டு வராரு. மேலும் மேலும் பார்த்தீங்கன்னா அவருடைய வளர்ச்சிகள் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. அதை பார்க்கும்போது ரசிகர்களுக்கும் செம்ம ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் சூப்பர் ஸ்டாரோட இந்த வளர்ச்சியை எந்த மாதிரி பார்க்குறீங்க? மேலும் இந்த வருஷம் சூப்பர் ஸ்டாரோடைய படங்கள் எப்படி ஓடும்ன்றதை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.